ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாத்துக்கும் வணக்கம். ரொம்ப நாள் கழிச்சு ஒரு long video. First channel start பண்ணும்போது நான் கோச் ஆனது எப்படி அப்படிங்கிறத பற்றி ஒரு வீடியோ போட்டிருந்தேன். அதுதான் நான் உட்கார்ந்து பேசின முதல் வீடியோவும் கடைசி வீடியோவும். இன்னைக்கு வந்து ஒரு கிட்டத்தட்ட ஒரு பதினோரு மாதம் கழிச்சு நான் வந்து திருப்பி உங்ககிட்ட நேரடியாக பேச வந்திருக்கேன். இது எதுக்காகன்னா, இது ஒரு சில கொஸ்டின் ஆன்சர் மாதிரி, ஓகேவா? சில வந்து கமெண்ட்ல வந்து நீங்கள் என்கிட்ட கேட்டிருப்பீங்க. சில இதுக்கு வந்து கமெண்ட்ல ரிப்ளை பண்ண முடியாது. கமெண்ட்ல ரிப்ளை வந்து நீங்க சில டைம் பார்க்க மாட்டீங்க, சில டைம் பார்ப்பீங்க. ஸோ வந்து இப்போ அப்படிப்பட்ட கொஸ்டின் ஆன்சருக்கும் ஒரு சில ஆதங்கங்கள் என் மனசுல இருக்குது. அந்த ஆதங்கங்களை நம்ம வந்து பேசிடலாம். ஏன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு நம்ம லாஸ்ட்டுக்குள்ள வந்தாச்சுல்ல, இன்னும் ஒரு பதினஞ்சு பதினஞ்சு நாள் கிட்டே இருக்கு நமக்கு, ஓகேவா? இந்த பதினஞ்சு நாள் முடிஞ்சுன்னா இந்த வருஷமே முடிஞ்சிடும். ஆஹ் இப்பதான் ஸ்டார்ட் ஆன மாதிரி இருந்துச்சு. ஆனா வந்து நம்ம கடகடன்ட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தாறுக்குள்ள நம்ம வந்து போக போறோம். அதனால ஸோ நம்ம வந்து இந்த வருஷத்தோட நம்ம மனசுல என்ன கஷ்டம் இருந்தாலும் வருத்தம் இருந்தாலும் நம்ம வீடியோ மூலமா பேசி அதை வந்து இந்த வருஷத்தோட முடிச்சுட்டு அடுத்த வருஷம் வந்து ஆஹ் புதுசா நம்ம ஒரு லைஃப் ஸ்டார்ட் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறேன். ஆஹ் எப்படின்னா என்ன சொல்றது, ஆஹ் ஒரு கதையோட நம்ம ஸ்டார்ட் பண்ணலாம், ஓகேவா? அது என்ன கதைனா, ஒரு குட்டி நாய், ஓகேவா? ஒரு குட்டி நாய் வந்து தெருவில் இருந்துச்சாம். அந்த நாயை வந்து நான் எடுத்துட்டு வந்து வளர்த்தேன். கொஞ்ச நாள் வளர்த்தேன், ஓகேவா? வளர்த்து நல்லா குளிப்பாட்டி நல்லா அழகு பண்ணி ஒரு தெரு நாயை எடுத்துட்டு வந்துட்டு நம்ம வீட்டு நாய் மாதிரி நம்ம நல்லா மேக்கப்லாம் பண்ணி சூப்பரா ஆஹ் அதுக்கு சாப்பாடு கொடுத்து நல்லா புசு புசுன்ட்டு நல்லா வளர்த்து விட்டாச்சு. ஆஹ் ஒரு நாள் அந்த நாய் வந்து என்கிட்ட சொல்லுச்சு, என்னை வந்து அந்த மலை உச்சி மேல கூட்டிட்டு போய் எனக்கு ரொம்ப ஆசையா இருக்குன்னு சொல்லிட்டு. நானும் சரி ஓகே நம்ம வளர்த்த நாய் தானே அப்படின்னு சொல்லிட்டு ஆஹ் நம்ம வளர்த்ததை நம்ம தானே கூட்டிட்டு போய் அழகு பார்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நானும் மலை உச்சி மேல போய் கூட்டிட்டு போயிட்டேன். அதை மலை உச்சி மேல விட்டுட்டு நான் கீழே நின்று அதை கூப்பிடுறேன். அது வந்து என்னை பார்த்து லொல் லொல் நாயின்னு கொலைக்குது, ஓகேவா? இதுல இருந்து என்ன சொல்றோம்னா, நம்ம யார வந்து எவ்வளோ நேசிச்சு நம்ம ஒரு இடத்துல கொண்டு வச்சாலும், ஆனா வந்து ஆஹ் எப்படி சொல்றது, இப்ப நான் ஒருத்தங்கள ரொம்ப நேசிக்கிறேன்னு வச்சுக்கோங்க. அவங்க வந்து எப்படி சொல்றது, ஒரு மனுஷனுக்கே எடுக்க முடியாது, மனுஷங்களுக்கே எடுக்க முடியாது. ஆனாலும் நம்ம அவங்கள வந்து ஒரு ஒவ்வொரு படிப்படியா அவங்கள தூக்கி கொண்டு வந்து நம்ம மேல நிறுத்தி ஒரு அந்தஸ்துல இவன் இவனா இவளா ஓகேப்பா குட், இவங்க வந்து ஃபர்ஸ்ட் இப்படி இருந்தாங்க இப்ப இப்படி இருக்கிறாங்க சூப்பர்ப்பா அப்படின்னு சொல்லி ஒரு பொசிஷன்ல கொண்டு வந்து வச்சாலும் நாய் வந்து கக்குனதை தான் சாப்பிடும். ஸோ வந்து நம்ம என்னதான் குளிப்பாட்டி நம்ம ஒரு ஆளை மேல் பொசிஷனுக்கு கொண்டு வந்தாலும் அவங்க அந்த மேல போனதுக்கு அப்புறம் கண்டிப்பா நம்மள என்ன பண்ணிடுவாங்க, மறந்துடுவாங்க. ஸோ வந்து இப்போ இதுல என்ன நம்ம கத்துக்க போறோம்னா, ஆஹ் நம்ம ஒரு ஆளை கொண்டு வந்தோம்னா நம்ம கண்டிப்பா நம்ம மனசுல ஒரு எக்ஸ்பெக்டேஷன் இருக்கும், ஓகேவா? நம்ம இந்த ஆள் ஒரு மேல போயிட்டா யாருமே வந்து ஒரு உதவி செய்யறாங்கன்னா ஆஹ் கடமையை செய் பலனை எதிர்பாராதுன்னு சொல்லுவாங்க. ஆனா வந்து இப்போ உள்ள காலத்துல அப்படி யாருமே கிடையாது. கடமை செஞ்சாலும் நம்ம ஒரு கடமை செய்யறோம்னா அதுக்கு பலனா ஒரு சின்ன ஒரு நஞ்சு விசுவாசத்தோட அதையாவது இருக்கணும்னு சொல்லிட்டு நம்ம ஆசைப்படுவோம். ஆனா இப்போ உள்ள மனுஷங்க கிட்ட அதெல்லாம் பார்க்க முடியாது. ஸோ என் லைஃப்ல ஒரு ரெண்டு மூணு எப்படி சொல்றது சில ஜென்மங்களை வந்து நான் கிராஸ் பண்ணேன் இந்த ரெண்டாயிரத்தி இருபது அழுகையாவும் வருது, அஹ் கஷ்டமாவும் இருக்கு. ஆனா நான் வந்து வீடியோல அழக்கூடாது அப்படி சொல்லிட்டு ஆஹ் கொஞ்சம் போல்டா இருக்கிற மாதிரி பேசிட்டேன். ஆனா வந்து உள்ள அவ்வளோ எப்படி சொல்றது வலி இருக்குது. ஆஹ் ஒரு சில நாய்களை வந்து நம்ம வந்து அப்படி தூக்கி கொண்டு வந்தோம். ஆனா அந்த நாய்கள் வந்து இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுல வந்து நம்மள அப்படியே தூக்கி குப்புற போட்டாங்க. நம்மளை தூக்கி கொண்டு சாக்கடையில போட்டு அது நம்ம பெட்ல வந்து படுத்துக்கிட்டு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. எனிவே அவங்க எல்லாரும் சந்தோஷமா இருக்கட்டும். நம்ம இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுல எல்லாத்தையும் மறந்துடலாம். ஸோ நமக்கு யாராவது ஒண்ணு நம்ம தப்பு பண்ணி நம்ம ஒரு தண்டனை அனுபவிக்கிறோம்னா ஓகே, எதுவுமே பண்ணாம நம்ம வந்து ஒரு சிலவங்க கிட்ட ஒண்ணு பணத்தால ஒதுக்கப்படலாம். முக்கியமா பணம் தான், ஓகேவா? பணத்தால நம்ம வந்து தள்ளி நிக்கலாம் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுல, ஓகேவா? அடுத்து வந்து பதவி, வேலை, அதுல நம்ம ஒரு படி கீழே இருக்கலாம். அப்புறமா வந்து குடும்பத்துல நீ வசதி நான் வசதி அப்படின்றதுல நம்ம இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுல கீழே இருக்கலாம். இருக்கலாம் இல்ல நான் இருக்கேன், ஓகேவா? சோ இந்த